மோசே இஸ்ரவேலரை விடுவிக்க தேவனுடைய கட்டளைகளோடு சென்றான். அவன் அவ்வாறு சென்றபோது அவன் சில அற்புதங்களை நிகழ்த்தினான். போலி ஆட்களும் அவனை பின்பற்றினர். அவர்கள் இவனுக்கு முந்தினவர்களாய் இருந்திருந்தால் இவன் ஒரு போலியானவனாய் இருந்திருப்பான். பாருங்கள், அவன் கர்த்தருடைய வார்த்தையை உடையவனாயிருந்தான். கர்த்தர் அதை ரூபகாரப்படுத்தினார். அவன் அப்படியே அமைதியாயிருந்தான். அதே காரியம் இந்த கடைசி நாட்களில் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அறிகிறீர்களா? யந்நேயும் யம்பிரேயும் மோசேக்கு எதிர்த்து நின்றது போல இந்த மனிதர்களும் சத்தியத்தை குறித்த விஷயத்தில் பரீட்சைக்கு நில்லாதவர்களாயிருப்பர். ஒரு ஸ்தாபனம் தொடர்ந்து ஒரு மனிதனை அந்த ஸ்தாபனத்தினூடாகவே கொண்டு செல்லும் போது அது தேவனிடத்திலிருந்து வரவில்லை என்பதை காண்பிக்கிறது. ஏனென்றால் தேவனோ ஜனங்களுடைய சிந்தனையை கவர்ந்தெடுக்கும்படிக்கே அந்த காரியங்களை செய்கிறார். அதன் பின்னரே செய்தியானது அதனை பின்தொடர்கிறது. அப்படி இல்லை என்றால் அப்பொழுது அது தேவன் அல்ல. அது தேவன் அல்லவே. தேவன் எப்பொழுதுமே அதை செய்கிறார். யூதாசினால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் அவரோடு சரியாகத்தான் நடந்தான். ஆனாலும் அவன் அதை காணவில்லை. ஆனால் உண்மையான தேவனால் நியமிக்கப்பட்ட அந்த உண்மையான மரபணு, அந்த உண்மையான ஜீவ கிருமியானது உலக தோற்றத்திற்கு முன்பே தேவனுக்குள்ளிருந்த ஒரு தேவனுடைய ஆத்துமாவாகும். நினைவிருக்கட்டும், நீங்கள் இன்றிரவு உண்மையாகவே உங்களுக்குள்ளாக தேவனுடைய ஆவியை பெற்றிருப்பீர்களேயானால் அப்பொழுது நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருந்தீர்கள். ஏனென்றால் அவர் வார்த்தையின் பரிபூர்ணமாயிருந்தார். அவர் சரீர பிரகாரமாக தேவத்துவத்தின் பரிபூர்ணமாயிருந்தார். தேவன் கிறிஸ்துவுக்குள் இருந்து உலகத்தை தமக்கு ஒப்புரவாக்கிக் கொண்டார். நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா? பாருங்கள், அவர் கிறிஸ்துவுக்குள் இருந்தார். அப்படியானால் நீங்கள் தேவனுக்குள் துவக்கத்திலிருந்து ஒரு மரபணுவாக, ஒரு வார்த்தையாக, ஒரு தன்மையாக இருந்திருந்தால் அப்பொழுது நீங்கள் இங்கே பூமியின் மேல் அவரோடு நடந்தீர்கள். நீங்கள் பூமியின் மேல் அவரோடு பேசினீர்கள். நீங்கள் பூமியின் மேல் அவரோடு பாடுபட்டீர்கள். நீங்கள் கல்வாரியில் அவரோடு மரித்தீர்கள். நீங்கள் மீண்டும் அவரோடு எழும்பினீர்கள். இப்பொழுது நீங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக உன்னதங்களிலே உட்கார்ந்து கொண்டு அவரோடு வார்த்தையோடு உறவாடிக் கொண்டிருக்கையில் அது உங்களுடைய ஆத்துமாவை மனுஷன் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்ற முறையில் போஷிக்கிறது. மெத்தோடிஸ்ட் வார்த்தையினால், பாப்டிஸ்ட் வார்த்தையினால் அல்ல. நினைவிருக்கட்டும், பலியில் ஏதேனும் மீதியாக விடப்பட்டிருந்தால் அது விடியற் காலைக்கு முன்னரே சுட்டரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் நாளை என்பது மற்றொரு சபையாயிருக்கிறது. அது சரிதானே? யாத்திரை, அது உண்மை. பலியின் மாதிரியானது ஒரு அடையாளமாகும். வாசல், நான் ஒரு இடத்தை குறிப்பிடுவேன். நான் உங்களுக்கு அளித்திருக்கிற ஒவ்வொரு வாசலிலும் நீங்கள் என்னை ஆராதிக்க கூடாது. ஆனால் ஒரு வாசல் உண்டு, அந்த வாசலில் நான் என் நாமத்தை தரிப்பேன் என்றார். கர்த்தர் தம்முடைய நாமத்தை எங்கே தரிப்பிக்கிறாரோ அந்த இடத்திலேயே தேவன் உங்களுடைய பலியை ஏற்றுக்கொள்வார். நாம் எல்லா விதமான வாசல்களையும் உண்டு பண்ணி இருக்கிறோம். ஆனால் தேவன் ஒரு வாசலை உண்டு பண்ணினார். தேவன் ஒரு வாசலை உண்டு பண்ணினார். அந்த வாசலையே பரிசுத்த யோவான் பத்தாவது அதிகாரத்தில் இயேசுவானவர் நானே அந்த வாசல் என்று கூறினார். தேவன் தம்முடைய நாமத்தை இயேசுவுக்குள் தரிப்பித்தார். நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா? அவர் தேவகுமாரனாயிருந்தார். ஒவ்வொரு குமாரனும் தன்னுடைய பிதாவினுடைய நாமத்திலேயே வருகிறான். அவர் நான் என் பிதாவின் நாமத்திலே வந்திருந்தும் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றார். நான் என் பிதாவினுடைய நாமத்தில் வருகிறேன், நீங்கள் உங்களுடைய பிதாவினுடைய நாமத்தில் வருகிறீர்கள். இயேசுவானவர் தம்முடைய பிதாவினுடைய நாமத்திலேயே வந்தார். ஆகவே அவருடைய பிதாவினுடைய நாமம் இயேசுவாகும். ஏனென்றால் அவர் தம்முடைய பிதாவினுடைய நாமத்திலே சரியாக வந்தார். நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, வேறொருவன் வந்தால் நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் உங்களுடைய ஸ்தாபனங்களை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு செல்வீர்கள். அப்படியே தொடர்ந்து செல்லுங்கள். வேதமோ அவர்கள் இந்த இடத்தை நிறைவேற்றுவதற்கு எழுப்பப்பட்டவர்கள், குருடராய் நிர்வாணியாய் இருந்தும் அதை அறியாதிருக்கிறார்கள் என்று கூறியுள்ளது. சபையே, மார்க்கமே, ஓ மிகவும் பயபக்தியாய் காயின் இருந்ததை போன்றே இருக்கிறாய். அவன் ஆபேல் செய்தது போலவே ஒரு பலியை செலுத்த அதே விதமாக எல்லா காரியத்தையும் செய்தான். ஆனால் வெளிப்பாட்டினாலே ஆபேலுக்கு அந்த பரிசுத்த பிரமாணம் என்னவென்றும் அது வயல் நிலத்தின் கனிகளோ அல்லது அவனுடைய கரத்தை கொண்டு செய்யும்படியான ஏதோ ஒன்றல்ல என்று வெளிப்படுத்தப்பட்டது. வார்த்தை மாமிசமாவதை விசுவாசியால் காண முடியும், மற்றவர்களால் அதை காண முடியாது. இஸ்ரவேலர் எல்லோரும் மோசே அதை செய்வதை கண்ட பிறகு அங்கே நடைபெறவிருந்த ஆலோசனை கூட்டத்திற்கு அவர்கள் கொண்டு வரப்பட்ட போது அவர்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் பிலேயாமுடன் போவோம், ஏனென்றால் நாங்கள் பண்டிதர் பிலேயாம் சரியா இருக்கிறார் என்றே நாங்கள் கருதுகிறோம். அவர் ஒவ்வொரு காரியத்திலும் அறிவுத்திறன் கொண்டவராய் அதிகமாய் கல்வி கற்றவராய் இருக்கிறார், எனவே நாங்கள் அதை அப்படியே எடுத்துக்கொள்வோம் என்று கூறினர். தேவன் அவர்களை ஒருபோதும் மன்னிக்கவே இல்லை. அவர் அங்கே வனாந்திரத்திலேயே அவர்களை அழித்தார். இயேசுதாமே அவர்கள் ஒருபோதும் வரமாட்டார்கள், அவர்களில் ஒருவனும் ரட்சிக்கப்படவே இல்லை என்றார். இயேசுவே கூறினார், அவர்கள் எங்கள் பிதாக்கள் நாற்பது வருடங்களாக வனாந்திரத்தில் மன்னாவை புசித்தார்கள் என்றனர். அவர் அவர்கள் ஒவ்வொருவரும் மரித்து தேவனிடத்திலிருந்து நித்தியமாக பிரிக்கப்பட்டனர், அவர்கள் ஒவ்வொருவரும் மரித்தனர் என்றார். நிச்சயமாகவே, ஏனென்றால் அவர்கள் தவறான கருத்திற்கு செவி கொடுத்தனர். மோசே தேவனால் ரூபகாரப்படுத்தப்பட்டு ஒரு தலைவனாயிருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்குரிய வழியை அவர்களுக்கு காண்பித்தான். அவர்கள் அதுவரையிலும் சரியாக வந்திருந்தனர். ஆனாலும் அப்பொழுது அவர்கள் அவனோடு செல்ல மனதில்லாதிருந்தனர். இப்பொழுது விசுவாசிகளால் அதை காண முடிகிறது, ஆனால் அவ்விசுவாசிகளால் அது ரூபகாரப்படுத்தப்பட்டதை காண முடியவில்லை. காய்பா எவ்வளவு பக்தி உள்ளவனாக இருந்தார் என்பதை பாருங்கள். எல்லா ஆசாரியர்களும் எவ்வளவு பக்தி உள்ளவர்களாக இருந்தனர் என்பதை பாருங்கள். இயேசுவானவர் திரும்பி, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், எனவே அவனுடைய கிரியைகளை நீங்களும் செய்வீர்கள் என்றார். ஆனால் அங்கே ஒரு சில விசுவாசிகளே அமர்ந்து கொண்டிருந்தனர். இயேசுவானவர் நானும் என் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று கூறின போது அந்த சீஷர்களால் அதை புரிந்து கொண்டிருக்க முடிந்திருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
அவர்களால் அதை விளக்கிக் கூற முடியவில்லை. அவர், நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாவிட்டால் உங்களுக்கு ஜீவனில்லை என்றார். அவர்களால் அதை விளக்கிக் கூற முடிந்ததா? இல்லையே. ஆனால் அவர்கள் அதை விசுவாசித்தனர். ஏனென்றால் தேவன் ரூபகாரப்படுத்தப்பட்டதையும் மாம்சமானதையும் அவர்கள் கண்டனர். இயேசு, நான் என் பிதாவின் கிரியைகளை செய்யாதிருந்தால் அப்பொழுது என்னை விசுவாசிக்காதீர்கள். ஆனால் நான் என் பிதாவினுடைய கிரியைகளை செய்வேனே ஆகில் நான் செய்யும்படி முன்னுரைக்கப்பட்டிருக்கிற வார்த்தையை, அதாவது உங்களால் என்னை விசுவாசிக்க முடியவில்லை என்றால் நீங்கள் ரட்சிக்கும்படியாக நான் செய்கிற கிரியைகளை விசுவாசியுங்கள் என்றார். புரிகின்றதா? இயேசு, என் ஆடுகள் என் சத்தத்தை அறிந்திருக்கின்றன, அவைகள் என் வார்த்தையை அறிந்திருக்கிறபடியால் அந்த காலத்திற்கென அது ரூபகாரப்படுத்தப்படுகின்ற போது அவைகள் அதனை புரிந்து கொள்கின்றன என்றார். நல்லது, காய்பாவும் கூட வார்த்தையை அறிந்திருந்தானே, ஆனால் அந்த காலத்திற்கான வார்த்தையே அல்ல. ஆனால் பரிசேயர்கள் அவனுக்கு திணித்திருந்த வார்த்தையே அவன் உடனாக இருந்தானே என்று அந்த வேலைக்காக ரூபகாரப்படுத்தப்பட்ட வார்த்தையை அல்ல. அவைகளின் சத்தத்தை அறிந்திருக்கின்றன, அவைகளின் அடையாளத்தை அறிந்திருக்கின்றன, அவைகளின் அதிசயத்தை அறிந்திருக்கின்றன. ஓ, நாம் நம்முடைய வேத பாடத்திற்கு திரும்பி செல்வோமாக. ஏனென்றால் நாம் நம்முடைய வேத பாடத்துக்கு திரும்பி செல்லவில்லை என்றால் நாம் அப்படியே அநேக வேத வாக்கியங்களை விட்டுவிடப் போகிறோம். காரணம் என்னவெனில், நான் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் எப்படியாவது முடித்துவிட வேண்டும். ஏனென்றால் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் பத்து மணியாக போகிறது. நான் அவரை நேசிக்கிறேன். நண்பர்களே, இருக்கைகளின் நடுப்பாதையில் நடந்து வந்த ஜனங்களாகிய நீங்கள் அங்கே சற்று முன்பு காணிக்கையை போட்டீர்கள். என் பிள்ளைகளை போஷித்த ஜனங்களே, அவர்களுக்கு வஸ்திரம் அளித்தவர்களே, உங்கள் பணத்தை, அதாவது நீங்கள் கடினப்பட்டு சம்பாதித்ததை காணிக்கை தட்டில் போடுகிற ஜனங்களே, அது எங்கே போகிறது என்பதை அறிவீர்களா? அது தேவனை குறித்து ஒன்றையுமே ஒருபோதும் கேட்காமல் இருக்கிற அஞ்ஞானிகளிடத்திற்கே கடல் கடந்து என்னை கொண்டு செல்ல உதவுகிறது. அதைத்தான் நான் அதனை கொண்டு செய்கிறேன். ஒவ்வொரு பைசாவையும் அதற்காகவே செலவிடுகிறேன் என்பதற்கு தேவனே என்னுடைய நியாயாதிபதியாயிருக்கிறார். இங்கே என்னுடையவர்கள் சிலர் இருக்கின்றனர். என்னுடைய சபையின் பொருளாதார பொறுப்பில் உள்ள அந்த மனிதன் இப்பொழுது அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார். நான் ஒரு வாரத்திற்கு நூறு டாலர்களை பெற்றுக் கொள்கிறேன், அவ்வளவுதான். அவைகளில் மீதமானவைகள் கடல் கடந்து வர முடியாதவர்களுக்கு நடத்தப்படும் கூட்டங்களுக்கு ஆதரவளிக்கவே செல்கின்றன. சபைகள் என்னை வைத்துக் கொள்ளாது. அவர்கள் என்னை விரும்புகிறதில்லை. இல்லை, அது உண்மையே. அவர்கள் என்னை இப்பொழுது இவ்வாறு பெயரிட்டு அழைக்கின்றனர். அதாவது அவர்கள், அவர் ஒரு இயேசு மாத்திரமே என்ற குழுவை சார்ந்தவர், அல்லது அவர் அதை போன்ற ஏதோ ஒன்றாக இருக்கிறார், அல்லது அவர் ஏதோ ஒரு முரண்பாடான கொள்கை உடையவர், மதவெறியன் என அதை போன்று ஒரு யேசபேல் என்று கூறுகின்றனர். நான் அதைத்தான் எதிர்பார்க்கிறேன். அவர்கள் என் ஆண்டவரையே யேசபேல் என்று அழைத்தார்களே, அவர்கள் அவரை ஒரு யேசபேல் என்று அழைக்கவில்லை, ஆனால் ஒரு பெயல்செபூல் என்று அழைத்தனர். அவர்கள் அவரை அந்த விதமான எல்லா மோசமான பெயர்களாலும் அழைத்தனர். அவர்கள் வீட்டெஜமானையே பெயல்செபூல் என்று அழைத்தார்களானால் அவருடைய சிஷ்யர்களையும் அவர்கள் அவ்விதம் அழைப்பார்கள் என்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆகையால் அது எந்த வித்தியாசத்தையும் உண்டு பண்ணுகிறதில்லை. நீங்களும் கூட நான் இங்கு தேவனுடைய உதவியினால் ஒரு மாய்மாலக்காரனாய் நின்று கொண்டு உங்களுக்கு ஏதோ ஒன்றை கூறுவேன் என்று நினைக்கிறீர்களா? அல்லது அது தேவனிடத்திலிருந்து வந்தது என்று நான் எண்ணியிருந்தால் நான் அந்த காரியத்தோடு சரி செய்து கொள்ள மாட்டேனா? ஆனால் நான் உங்களை நேசிப்பேரே ஆனால், சத்தியம் எது என்பதை அறிந்திருப்பேரே ஆனால் நலமாயிருக்கும். நான் நடைபெறாத எந்த காரியமாவது கர்த்தருடைய நாமத்தில் உரைக்கிறதை நீங்கள் எப்போதாவது கேட்டிருக்கிறீர்களா? இல்லையே. நான் எவரையாவது கேட்கிறேன். ஆயிரக்கணக்கான காரியங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. அவைகள் யாவும் நிறைவேறியுள்ளன. சாமுவேல் வெளியே அழைக்கப்பட்ட போதிருந்த அந்த நேரத்தை நினைத்து பாருங்கள். அது இவ்விதமாகத்தான் இருந்தது என்று நான் நினைக்கிறேன். இஸ்ரவேலர் மற்ற தேசங்களைப் போல தங்களை ஏற்படுத்திக் கொள்ள விரும்பினர். அந்த விதமாகத்தான் பெந்தேகோஸ்துகளாகிய நீங்களும் வந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் மற்ற ஜனங்களைப் போல நடந்து கொள்ள விரும்புகிறீர்கள். நீங்கள் அந்த விதமான ஜனங்கள் அல்ல. எனவே அதிலிருந்து விலகியிருங்கள். பெரிய சபைகள், அருமையான பெரிய காரியங்கள். ஓஹோ சகோதரனே, அதை செய்யாதே. நாம் கர்த்தருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கிக்கிறோம். நாம் அங்கே கீழே உள்ள களங்களுக்கு சென்று அஞ்ஞானிகளுக்கு அதை அறிவிப்போமாக. பாருங்கள், அதை குறித்து ஏதாவது காரியத்தை செய்யுங்கள். ஆனால் நீங்கள் பாருங்கள், சாமுவேல் என்னுடைய ஜீவனத்திற்காக எப்பொழுதாகிலும் ஒருமுறையாவது உங்களிடத்திலிருந்து உங்களுடைய பணத்தை எடுத்திருக்கிறேனா என்று கேட்டான். அவர்களோ, இல்லை சாமுவேலே, நீ அதை ஒருபோதும் செய்யவே இல்லை என்றனர். தொடர்ந்து அவன், நிறைவேறுகிற காரியத்தை தவிர வேறெந்த காரியத்தையாவது நான் எப்போதாவது கர்த்தருடைய நாமத்தில் கூறினேனா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், ஓ, அது உண்மைதான் சாமுவேலே, நீர் தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆமையா சாமுவேலே, நீர் கூறின ஒவ்வொரு காரியமும் நிறைவேறி இருக்கிறது. ஆயினும் எப்படியாயினும் நாங்கள் அதை விரும்புகிறோம் என்றே கூறினர். என்ன சம்பவித்தது என்பதை பாருங்கள். ஓ சகோதரனே, வேத வாக்கியமானது அப்படியே முன்னும் பின்னுமாக வேத வாக்கியத்தினூடாகவே மீண்டும் திரும்ப நிகழ்கிறது. ஏனென்றால் அது தேவனுடைய வழியின் செய்கையாய் இருக்கிறதை நீங்கள் காண்கிறீர்கள். நீங்கள் பாருங்கள், நீங்கள் இந்த வகையான நேரங்களை சந்திக்கிறீர்கள். நாம் நம்முடைய பாடத்திற்கு துரிதமாக திரும்புவோமாக. இப்பொழுது நான் இவ்வளவு நேரமாக பேசிக் கொண்டிருந்தும் என்னுடைய பொருளுக்கு நான் இன்னும் வரவே இல்லை. அது என் இருதயத்தில் உள்ளதே. நான் உங்களை நேசிக்கிறேனே. உலகத்தோடு அழிந்து போய்விடாதீர்கள். நீங்கள் உலகத்தாராயிருந்தால் நீங்கள் உலகத்தோடு அழிந்து போவீர்கள்.